வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். ஆகஸ்ட் 1 முதல் அமலுக்கு வரப்போகின்ற மிக முக்கியமான அறிவிப்புகளை தான் இந்த வீடியோவில் இந்த ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் தெளிவாக வந்து பார்க்க போகிறோம் நண்பர்களே. வீடியோவை முழுமைக்குமே ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. வாருங்க, இப்போ வீடியோக்குள்ள போகலாம். முதல் மிக முக்கியமான அறிவிப்பு, பட்ஜெட் தொடர்பான பல்வேறு விதமான அறிவிப்புகள் வெளியாகியிருக்கு. முத்ரா கடன் வரம்பு 20 லட்சமாக உயர்த்தப்படும். கிராமம் மற்றும் நகர்ப்புறங்களில் 3 கோடி கூடுதல் வீடுகள் அமைக்கப்படும். புதியதாக பணிகளில் சேரும் இளைஞர்களுக்கு அரசு தரப்பில் ஒரு மாதம் ஊதியம் வழங்கப்படும். இபிஎஃப்ஓவில் பதிவு செய்யப்பட்ட பிறகு 15,000 முதல் 1 லட்சம் வரைக்கும் மாத சம்பளம் வழங்கப்படும். 20 லட்சம் இளைஞர்களுக்கு வழங்க புதிய திட்டம் உருவாக்கப்படும். அடுத்த 5 ஆண்டுகளில் 20 லட்சம் இளைஞர்களுக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சி அப்படின்றது வழங்கப்படும். இப்படின்னு சொல்லிட்டு இந்த அறிவிப்புகள் அனைத்தும் நம்முடைய 1ஆம் தேதியிலிருந்து ஒட்டுமொத்த இந்தியாவிற்கே வந்து வரப்போகின்ற ஒரு அறிவிப்புகளாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்து மிக முக்கியமான அறிவிப்பு, மாணவர்களை ஊக்குவிக்கும் வகையில் உயர்கல்வி பயில ரூபாய் 10 லட்சம் வரைக்கும் கடன் வழங்கப்படும். நாடு முழுவதும் 1 லட்சம் மாணவர்களுக்கு 1 லட்சம், ஓகேங்களா, மாணவர்களுக்கு கல்வி கடனுக்கான வட்டி ரத்து செய்யப்படும். இலவச உணவு தானிய திட்டங்கள் அடுத்த 5 ஆண்டுகளுக்கு நீட்டிக்கப்படும். நாட்டின் பணவீக்கம் மற்றும் விலைவாசி உயர்வு கட்டுக்குள் உள்ளது அதாவது பற்றி பார்த்தீங்கன்னா எப்படி சொல்றது இருக்கும்னு சொல்லப்பட்டு இருக்கிறது. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா கல்வி வேலைவாய்ப்பு திறன் மேம்பாட்டிற்கு 1.48 கோடி லட்சம் ஒதுக்கீடு செய்யப்படும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ சொல்கிற எனக்கு இவ்வளோ அறிவிப்புகள் இருக்குது. பட் இதெல்லாம் செயல்பாட்டுக்கு வந்துச்சுன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன்ஸாக வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. சரி, ஓகே ப்ரோ, இது மட்டும்தானா இல்லை வேறு எதனா வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கிறதுக்கு சான்சஸும் பாசிபிலிட்டிஸும் வந்து பார்த்திங்கன்னா இருக்குமா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம தெள்ள தெளிவாக பார்க்க போகிறோம் அப்படின்னே வந்து சொல்லலாம். இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷன் அடிப்படையில் நம்முடைய தமிழகத்தில் பெரும்பாலும் என்ன மாற்றங்கள் அப்படின்றது நடக்கிறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த அமைப்பு சாரா மாற்றங்கள், ஓகேங்களா, இந்த அமலுக்கு வரக்கூடிய அறிவி தமிழ்நாட்டில் பெருசாக எந்த விதமான அறிவிப்புமே வந்து கொடுக்கல, ஓகேங்களா. அதுதான் வந்து இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷனில் ஒரு நிதர்சனமான உண்மையாக வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. பெருசாக எதையுமே வந்து ஒரு கொடுக்காத சூழ்நிலை அப்படின்றதே வந்து இங்கே போயிட்டுருக்கிறத நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது. ஸோ அதனால் வந்து நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும் எப்பேற்பட்ட அறிவிப்புகள் வந்து பார்த்திங்கன்னா வெளியாக சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, ஓகேங்களா. நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் என்னென்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஷேர் பண்ணிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இது போல் அடுத்தடுத்த வீடியோக்கள் நிறைய இருக்கிறது. ஸோ அதை பற்றி வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லாத்தையுமே வந்து பார்க்கலாம். மறக்காமல் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணிக்கோங்க நண்பர்களே. அமலுக்கு வரப்போகின்ற மிக முக்கியமான அறிவிப்புகள்.